உங்களுடைய நாட்டு பிரச்சனைகளை உங்களுடைய நாட்டிலேயே விட்டுவிடுங்கள். canada என்பது ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய இடம். கடைசி வரையும் அவர் ஒரு இள ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலை சம்பந்தமான விடயத்தை கொண்டு செல்வதற்கு எந்த விதத்திலும் அவர் முனைய மாட்டார் என்றால் அவர் தெரியும் அவருக்கு. பியர் அவர்கள் இதில் ஒரு பலிக்கடா. உண்மையிலேயே அவர் பலிக்கடாவாக்கப்பட்டிருக்கின்றார் பணத்தின் மூலம். மன்சி வெனிசுலாவை சேர்ந்தவர். வெனிசுலா என்பது அமெரிக்காவிற்கு ஒரு ஏறெடுத்து பார்க்கக்கூடிய நாடல்ல, அதற்கு ஒரு எதிரான நாடு. எனவே அவருக்குரிய வரவேற்பு அமெரிக்க அரங்கில் எவ்வாறு இருக்கும் போன்றவற்றையெல்லாம் சில வேளைகளில் இவர்கள் எதிர்காலத்தில் பிரச்சார நடவடிக்கைகளில் கொண்டு வந்தால் அவற்றின் பாதிப்பு என்பது இருக்கும். இவர்கள் தற்பொழுது லிபரல் கட்சி என்கின்ற பார்வையில் பார்க்கவில்லை, தாங்கள் மாக்காணிக்கு வாக்களிக்க போகின்றோம் என்று தங்கள் தொகுதியை பார்க்கவில்லை. அவர்கள் சாதாரணமாக உரையாடுகின்ற பொழுது தாங்கள் மாக்காணிக்குத்தான் வாக்களிக்க போகிறதாக ஒரு பேசு பொருளாக வருவதற்கு காரணம் இந்த பொருளாதார நெருக்கடி அல்லது எதிர்பா எதிர் பார்க்கின்ற இடர்களிலிருந்து மீட்பவராக அவரை கருதுவதால் அவர் மீதான நம்பிக்கை மாத்திரமல்ல, ஜனவரியிலிருந்து எவ்வாறு வாக்கு வீதம், அதாவது வந்து நாற்பத்தி மூன்று வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவும் இருபது வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவும் இப்பொழுது இருபது வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவ் என்பது நாற்பத்தி மூன்று வீதமாகவும், அதே நேரம் நாற்பத்தி மூன்று வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவ் முப்பத்தி ஆறு வீதமாகவும் மாறி இருக்கின்ற நிலைக்கு காரணம் mark carney யின் வருகைதான். கார்னி அவர்கள் காத்திரமான பதில்களை வழங்கியிருந்தார். நிச்சயமாக அவர் மீதான தாக்குதல் முற்றுமுழுதாக இருந்தது. நிச்சயமாக அவரது சொத்துக்கள் எவ்வளவு மற்றும் அவர் எவ்வாறாக இந்த நிலைமையை கையாளப் போகின்றார் என்ற பொழுதும் அவர் திசை திரும்பாமல் தனது அந்த அமைதியான முறையில் பதில்களை சாதகமாக வழங்கியிருந்தார். அதேவேளை pierre poilievre அவர்கள் நிச்சயமாக லிபரல் கட்சியை தாக்குவதையும் லிபரல் கட்சியின் கடந்த கால பத்து வருட ஆட்சி தான் இந்த நிலைக்கு காரணம் என்பதை கூறுவதையும் குறிப்பிட்ட குறிப்பிட்டிருந்தாலும் அதற்கு கூட jagmeet singh அவர்கள் கூட பதிலளித்ததாக இருந்தது. மற்றும் பிரெஞ்சு நிகழ்ச்சியில் கேட்கப்பட்ட கேள்வி, காசாவில் மக்கள் மீது கண்மூடித்தனமான குண்டு தாக்குதல்களும் சிறுவர்கள் கொல்லப்படுவதும் வைத்தியசாலைகள் துவம்சம் செய்யப்படுவதும் எவ்வாறு அனுமதிக்கப்படலாம், இது இனப்படுகொலை என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற பொழுது அவர் குறிப்பிட்ட கருத்து, இஸ்ரேல் என்பது ஒரு நாடு, அது தனது நாட்டை பாதுகாக்க வேண்டும், அதற்குரிய செயற்பாடுகளை செய்யும் என்பதையும், அதேவேளை இதற்கு முழுக்கு முழு முதல் காரணம் முழு பொறுப்பையும் ஹமாஸ் மீது செலுத்த வேண்டும் என்பதையும், அதே போல நேற்றைய உரையாடலில் திட்ட தெளிவாக சொல்லியிருந்தார், கனடாவுக்கு குடிவருபவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை, தங்களுடைய நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அங்கே விட்டுவிட்டு வந்துவிடணும், கனடாவில் ஒரு யூனிட்டியாக, அதாவது வந்து எல்லோரும் ஒன்று மொத்தமாக இருக்க வேண்டும். அதே கேள்விக்கு, அதாவது பலஸ்தீனம் பற்றிய கேள்விக்கு தந்த முஸ்லீம் மக்கள் மற்றும் யூதர்கள் சம்பந்தமான விடயத்தில்.
செய்தியின் பின்னணியில் உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக இன்று கனேடிய தேர்தல் தொடர்பாக பேச இருக்கின்றோம். கடந்த புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இடம்பெற்ற விவாதங்கள் தொடர்பாக பேச இருக்கின்றோம். இந்த விவாதம் என்பது குறிப்பாக கனேடிய தேர்தலில் வாக்களிக்க இருப்பவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்திருக்கும் என்று நம்பலாம். ஒவ்வொரு தலைவருடைய ஆளுமையையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கனேடிய மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த தேர்தல் என்பது கடந்த கால தேர்தல்களில் இருந்து மாறுபட்ட தேர்தலாக இருப்பதோடு தலைமைத்துவத்திற்கு வந்திருப்பவர்கள் தொடர்பான விடயங்களையும் ஆராய வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு சார்ந்து இருக்கின்றது. இது தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். பிரெஞ்சு மொழி விவாதம், ஆங்கில மொழி விவாதம் இரண்டு விவாதமே வேறுபட்டவையாக காணப்பட்டது. குறிப்பாக பிரெஞ்சு மொழி விவாதத்தில் கூடுதலாக தலைவர்கள் வாக்காளர்களுக்கு தங்களுடைய கட்சி பற்றியும் கொள்கைகள் பற்றியும் வாக்களிக்க வேண்டும் ஏன் என்பது தொடர்பாகவும் கூடுதலான விளக்கங்களை அளித்த ஒரு விவாதமாக பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று இடம்பெற்ற விவாதம் என்பது மிக முக்கியமான பல விடயங்களை குறிப்பிட்டதாக இருக்கிறது. இது குறித்து காலை வேளையில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், இந்த தேர்தல் என்பது கடந்த கால தேர்தல்களில் இருந்து மாறுபட்டது என்பது நாங்கள் பல நிகழ்ச்சிகள் வாயிலாக பேசிய விடயம். இருந்த பொழுதிலும் தலைமைத்துவத்திற்கு வந்திருக்கின்ற தலைவர்கள் எவ்வாறான திசை நோக்கி கனடாவை கொண்டு செல்ல போகின்றார்கள் என்பதற்கு இந்த விவாதம் ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு வழிகாட்டியாக அமைந்திருந்தது என்று சொல்லலாம். ஒரு வாக்காளர் என்ற நிலையில் இருந்து பார்க்கின்ற பொழுது இந்த விவாதத்தில் நீங்கள் அவதானித்த விடயம் என்னென்ன?
ஆமாம், நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தேர்தல் என்பது தேர்தல் எல்லாவற்றிற்குமான தாய் தேர்தல். அதற்கான காரணம் உலகில் தற்பொழுது இடம்பெற்று வருகின்ற முக்கியமான நிகழ்வுகள், குறிப்பாக அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே ஏற்பட்டுள்ள இந்த செருகல் நிலை மற்றும் மத்திய கிழக்கு மற்றும் உக்ரைன் போர் மற்றும் இந்த பொருளாதார அல்லது இந்த பாதுகாப்பு சம்பந்தமான நிலைகளில் எவ்வாறான கையாளுகைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பனவற்றோடு உள்ளூர் பொருளாதாரம் மற்றும் உள்ளூரில் ஏற்பட போகின்ற நிலைமைகள் போன்றனவெல்லாம் முக்கியமாக மக்களால் ஏறெடுத்து பார்க்கப்படுகின்றன. அதற்கு குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் ஆட்சி தான் காரணமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த விவாதத்தின் போது ஒரு பண்புத்தன்மை காப்பாற்றப்பட்டிருந்தது. அதாவது வந்து மேடை நாகரிகம் என்பது நிச்சயமாக கடைபிடிக்கப்பட்டதாகவும் பல நகைச்சுவைகள் பரிமாறப்பட்டதாகவும் அதே நேரம் காத்திரமான பதில்கள் வழங்கப்பட்டதாகவும் இருந்திருந்தது. குறிப்பாக jagmeet singh அவர்கள் நிச்சயமாக இன்னொரு சிறுபான்மை ஆட்சியை எதிர்பார்ப்பவராகவும் அதில் தங்களுடைய பங்கு இருக்க வேண்டும் என்பதை கொண்டவராகவும் அந்த அவருடைய நடைமுறைகளை பார்க்கின்ற பொழுது அல்லது அவர்களுடைய பதில்களை பார்க்கின்ற பொழுது இருந்தாலும் ஆணித்தரமான பதில்களையும் பல குறுக்கீடுகளையும் மேற்கொண்டிருந்தார். அந்த குறுக்கீடுகள் நாகரிகமானவையாக கருதப்பட்டன.
ம்ஹும்.
அதேவேளை pierre poilievre அவர்கள் நிச்சயமாக லிபரல் கட்சியை தாக்குவதையும் லிபரல் கட்சியின் கடந்த கால பத்து வருட ஆட்சி தான் இந்த நிலைக்கு காரணம் என்பதை கூறுவதையும் குறிப்பிட்ட குறிப்பிட்டிருந்தாலும் அதற்கு கூட jagmeet singh அவர்கள் கூட பதிலளித்ததாக இருந்தது. மற்ற பிளக் கியூபெக்வா பார்ட்டியின் தலைவர் பிளான்ஷெட் அவர்கள் நிச்சயமாக தங்கள் கியூபெக் மாகாணத்திற்கு வழங்கப்பட வேண்டிய தேவைகள் மற்றும் தேசிய அரசியலில் தங்களுடைய பங்கு பற்றிய நிலைப்பாட்டை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். கார்னி அவர்கள் காத்திரமான பதில்களை வழங்கியிருந்தார். நிச்சயமாக அவர் மீதான தாக்குதல் முற்றுமுழுதாக இருந்தது. நிச்சயமாக அவரது சொத்துக்கள் எவ்வளவு மற்றும் அவர் எவ்வாறாக இந்த நிலைமையை கையாளப் போகின்றார் என்ற பொழுதும் அவர் திசை திரும்பாமல் தனது அந்த அமைதியான முறையில் பதில்களை சாதகமாக வழங்கியிருந்தார். அதனைத்தான் அந்த குறிப்பாக பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு வாக்காளனின் பார்வையில் நிச்சயமாக இந்த போட்டியில் யாரும் வென்றதாக இல்லை, அவர்கள் தங்களுடைய பலத்தை அதிகரித்ததாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். ஆனால் காணியின் திறம்
சரி, லிபரல் கட்சியினுடைய தேர்தல் நடைபெற்ற பொழுது பல போட்டியாளர்கள் இருந்தாலும் மார்க் கார்னியின் மீதுதான் அந்த கவனம் என்பது திரும்பி இருந்தது லிபரல் கட்சியிடையே. ஆனால் இப்பொழுது மிக முக்கிய தலைவர்கள், கனடாவினுடைய கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்திலும் அது மார்க் கார்னியின் பக்கம் திரும்பியது போன்ற ஒரு நிலையை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இது பலம் பெற்ற நிலையில் மார்க் கார்னி மீது இந்த கவனம் திரும்பி இருக்கிறதா அல்லது அவருடைய ஆளுமை மீது கவனம் திரும்பி இருக்கின்றதா? ஏனென்றால் மக்கள் பார்வை என்பது ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் கட்சி தலைவர்களே குறிப்பாக ஒருவர் மீது தங்களுடைய பார்வையை திருப்புவது என்பது எதை காட்டுகிறது?
ஆமாம், அவருடைய ஆளுமை மீதான நம்பிக்கை என்பது இப்பொழுது நீங்கள் சாதாரண பொதுமக்களை பார்த்தால் அவர்கள் தற்பொழுது லிபரல் கட்சி என்கின்ற பார்வையில் பார்க்கவில்லை, தாங்கள் மாக்காணிக்கு வாக்களிக்க போகின்றோம் என்று தங்கள் தொகுதியை பார்க்கவில்லை. அவர்கள் சாதாரணமாக உரையாடுகின்ற பொழுது தாங்கள் மாக்காணிக்குத்தான் வாக்களிக்க போகின்றதாக ஒரு பேசு பொருளாக வருவதற்கு காரணம் இந்த பொருளாதார நெருக்கடி அல்லது எதிர்பா எதிர் பார்க்கின்ற இடர்களிலிருந்து மீட்பவராக அவரை கருதுவதால் அவர் மீதான நம்பிக்கை மாத்திரமல்ல, ஜனவரியிலிருந்து எவ்வாறு வாக்கு வீதம், அதாவது வந்து நாற்பத்தி மூன்று வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவும் இருபது வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவும் இப்பொழுது இருபது வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவ் என்பது நாற்பத்தி மூன்று வீதமாகவும், அதே நேரம் நாற்பத்தி மூன்று வீதமாக இருந்த கன்சர்வேட்டிவ் முப்பத்தி ஆறு வீதமாகவும் மாறியிருக்கின்ற நிலைக்கு காரணம் மாக்காணியின் வருகைதான். எனவே அவர் மீதான இந்த ஆளுமை குறித்து, அதாவது அவர் மீதான காழ்ப்புணர்வு பிரச்சாரங்கள் அதிகமாக மேற்கொள்ளப்படுகின்ற பொழுதிலும் அந்த நம்பிக்கை என்பது ஒரு சிறு புள்ளி குறைந்திருக்கின்றது என்பதை அந்த கருத்து கணிப்புகள் காட்டுகின்றன. இருந்த பொழுதிலும் ஒரு சிறுபான்மை அரசை நோக்கிய காய் நகர்த்தலுக்காக இந்த கட்சிகள் முயற்சிக்கின்றன. குறிப்பாக இந்த புதிய ஜனநாயக கட்சியும் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சியும், கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பிரச்சார யுக்திகள் பழைய மாதிரியிலேயே இருந்து மாறுபடாததாகவும், குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த விவாதத்தின் பொழுது இறுதி நேரத்தில் ஒவ்வொரு நபர்களிடமும் கேள்வி கேட்பதற்கு மற்ற தலைவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட பொழுது மூன்று தலைவர்களும் மாகாணியைத்தான் கேட்டார்கள். அதேவேளை mark carney பியரை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி, நாங்கள் மூன்று பேரும் பாதுகாப்பு தெளிவு, அதாவது உயர் பாதுகாப்பு பத்திரம் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எடுத்திருக்கிறோம், நீர் ஏன் எடுக்கவில்லை என்று. அவ்வாறான ஒரு அதாவது வந்து அவருடைய அந்த கருது பொருட்கள் நிச்சயமாக தாக்கம் மிகுந்தவையாக இருந்தன.
சரி, நீங்கள் இந்த கருத்து கணிப்பு விடயம் பற்றி குறிப்பிட்டீர்கள். குறிப்பாக ஒரு ஏறுமுகத்தை கண்ட லிபரல் கட்சியில் ஒரு சிறு தடங்கலாக அல்லது ஒரு சிறு இடை வழியாக இப்பொழுது கன்சர்வேட்டிவ் கட்சி இரண்டு வீதம் அதிகரித்திருப்பது என்பது இது கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பிரச்சார யுத்தியின் மூலமாக ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் என்று கருதலாமா? இந்த நிலை என்பது தொடரக்கூடிய சாத்தியம் ஏற்பட்டால் கடும் போட்டி நிலவக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. உங்களுடைய பார்வையில் லிபரல் கட்சியினுடைய இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது தொடர்ந்து ஏறுமுகம் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது கன்சர்வேட்டிவ் கட்சி மீண்டும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றனவா?
இனிவரும் நாட்களில் எவ்வாறு செயற்பாடு செய்ய போக போக போகின்றது என்பதை பொறுத்துத்தான் அது இருக்கும். ஆனால் நிச்சயமாக ஏறக்குறைய இப்பொழுது இருக்கின்ற நிலைமைதான் தேர்தலின் பொழுதும் இருக்கலாம் என்கின்ற ஒரு கரம் எதிர்பார்ப்பே பலரிடமும் இருக்கின்றது. நான் கூட அவ்வாறான ஒரு நிலை நிலைப்பாட்டுத்தான் தற்பொழுது சொல்வேன் என்றால் அதற்குரிய காரணம் தற்பொழுது இந்த மந்த நிலையில் இருக்கின்ற ட்ரம்ப் தொடர்பான நடவடிக்கைகள் அல்லது மௌனிக்கப்பட்ட ட்ரம்ப் தொடர்பான அந்த செயற்பாடுகள் என்பன அந்த நேரத்திற்குரியவையாக இருந்தன. இப்பொழுது திருப்பி ஏதாவது ஒரு அமெரிக்காவின் ப பக்கத்தில் இருந்து சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அவ்வாறான ஒரு செயற்பாடு ஏற்படுமே தவிர அல்லது எழுச்சி ஏற்படுமே தவிர, மறுபக்கமாக இந்த விளக்கங்கள், அதாவது வந்து இப்பொழுது அந்த வீட்டு பிரச்சனை போன்றவற்றையெல்லாம் எவ்வாறு தீர்ப்பேன் என்பதை, அதாவது இவர்களுடைய பிரச்சாரம் என்பது காணியையும் ஜஸ்டின் ட்ரூடோவையும் தொடுப்பதாகவும், குறிப்பாக ஒரு நிலையில் pierre poilievre அவர்கள் சொன்னார், ஜஸ்டின் ட்ரூடோவின் அதாவது வந்து ஊழியர்கள் தான் உங்களுடன் இருக்கின்றார்கள், அவர்தான் அவர்கள் தான் உங்களுக்கு பாயிண்டை எடுத்து தருகின்றார்கள் என்று. அதற்கு அச்சு விட்டான பதிலாக சொன்னார், நான் எனது பாயிண்ட்ஸை நான் தான் தயாரிக்கின்றேன், நான் தான் பேசுகின்றேன் என்று. அவ்வாறான ஒரு ஆளுமைகள் இந்த மக்களின் பார்வையை திருப்பும் இவர் ஒரு கருத்துள்ளவர் என்று அவர்கள் இவரை பலவீனமானவராக காட்ட முனைகின்றார்கள், அல்லது அமெரிக்காவுடன் இணைந்து செயற்படுவார் என்கின்ற ஒரு செயற்பாட்டை காட்டுபவராக, அல்லது பணக்காரர் அல்லது அமெரிக்காவில் அதிகம் முதலிட்டவர் அல்லது வரியை ஏற்பி செய்தவர் போன்றவற்றை காட்டி அவ்வாறான நிலைமை ஒன்று அந்த அதாவது வந்து ஒரு தனி மனித பிரச்சாரமாக இது மேற்கொள்ளப்படுகின்றது. அதே பிரச்சாரத்தை அவர்கள் இன்னும் பியர் பொலிவியர் மீது எடுக்கவில்லை. பியர் பொலிவியர் குறிப்பாக அவருக்கு இருக்கின்ற இப்ப தற்போதைய குற்றச்சாட்டுகள் பல இருந்தாலும் தற்பொழுது அவருடைய மனைவியின் சித்தப்பா கூட இங்கே அகதி நிலை மறக்கப்பட்டவராகவும் அவர் கன்சர்வேட்டிவ் அரங்குகளில் இருப்பதான புகைப்படங்களையும் அவருக்கு ஒரு எம்பி தான், அவர்கள் பெயரை குறிப்பிடவில்லை அந்த அந்த ஊடகம், அவருக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் உதவி செய்வதாகவும் அது அவர்கள் பியரைத்தான் குறிப்பிடுவார்கள் என்று நினைக்கின்றேன்.
ம்.
ஆனால் அவர்கள் அந்த சட்டத்திட்ட அமைவாக அதனை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான பல இருக்கின்றன. அத்தோடு இன்னும் ஒரு கருதுகோள் இருக்கின்றது. பியர் பொலிவியரின் மனைவி வெனிசுலாவை சேர்ந்தவர். வெனிசுலா என்பது அமெரிக்காவிற்கு ஒரு ஏறெடுத்து பார்க்கக்கூடிய நாடல்ல, அதற்கு ஒரு எதிரான நாடு. எனவே அவருக்குரிய வரவேற்பு அமெரிக்க அரங்கில் எவ்வாறு இருக்கும் போன்றவற்றையெல்லாம் சில வேளைகளில் இவர்கள் எதிர்காலத்தில் பிரச்சார நடவடிக்கைகளில் கொண்டு வந்தால் அவற்றின் பாதிப்பு என்பது இருக்கும். இவர்கள் அதாவது வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி லிபரல் கட்சியின் தலைவரை நேரடியாக தாக்குகின்ற போதும் லிபரல் கட்சி என்னும் பியர் குறித்த மறுபக்கங்களை கருப்பு பக்கங்களை கொண்டு வரவில்லை என்பதுதான் குறியீடு. ஆனால் நேற்றைய கேள்வியில் mark carney கேட்டிருந்தார், மூன்று தலைவர்கள் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எடுக்கின்ற பொழுது உங்களால் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் ஏன் எடுக்க முடியவில்லை என்று. அதற்கு அவர் சீனாவினுடைய தலையீடு போன்றவற்றையும் சீனாவுடனான மாக்காணியின் வர்த்தக நட்புகளையும் குறிப்பிட்ட பொழுது mark carney அதற்கு குறிப்பிட்ட ஒரு பதிலில் பல விடயங்கள் தெளிந்திருக்கின்றன. சீனா மட்டும் தேர்தலில் தலையிடவில்லை பியர் என்று குறிப்பிட்டிருந்தார். என்றால் பியருக்கு இன்னொரு பக்கம் இந்தியா சில வேளைகளில் உதவியது போன்ற விடயங்கள் எல்லாம் வரலாம். இந்தியா உதவியதில்லை, இந்தியா சார்பானவர்கள் உதவியதான குற்றச்சாட்டு.
ம்ஹும்.
ஆமாம்,
சரி, இப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது ஏற்கனவே கட்சிகள் தங்களுடைய கொள்கைகளை வெளியிட்டு வருகின்றன. ஆனால் மக்கள் எதிர்பார்ப்பது ஒன்று, கட்சிகள் கூறுவது ஒன்றாக இருக்கின்ற பொழுது மக்களுடைய தேவை அறிந்து பிரச்சாரத்தில் மேற்கொள்வதற்கு ஏன் திட்டமிடல் குழு அந்த விடயங்களை பரிந்துரைக்கவில்லை என்ற கேள்வி எழுகின்றது. ஏனென்றால் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக இதுவரை தெரிவித்த கருத்துக்கள் மக்கள் இன்று எதிர்பார்க்கின்ற விடயங்களில் கவனம் செலுத்தாது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஈழத்தமிழர் விவகாரத்தில் சில விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இது நடைமுறை சாத்தியமான ஒன்றா என்ற ஒரு கேள்வி கூட எழுந்திருக்கின்றது. காரணம், pierre poilievre அவர்கள் முன்னர் தெரிவித்த கருத்துக்கள் ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் வேறு நாடுகளுக்கு இதே போன்ற ஈழத்தமிழர் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது தெரிவிக்கின்ற கருத்துக்கள் வித்தியாசமானவையாக இருக்கின்றன. அப்படியான ஒரு நிலையில் இந்த தலைவரால் ஒரு தளத்தில் எவ்வாறு சில விடயங்களை கையாள முடியும் என்ற கேள்விகள் ஈழத்தமிழர்கள் மத்தியிலும் எழுந்திருப்பதை பார்க்கின்றோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக. முதலில் குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போல அவருடைய அந்த வார் ரூம் அல்லது ஆலோசனை பீடம் என்பது ஆட்டம் காண்பதாகவும் அது சரியாக செயற்படாததாக இருப்பதாகவும் டக்ஃபோர்ட் அவர்களின் பிரதான தேர்தல் அதிகாரியோ அல்லது அவருக்கு தேர்தல் முகவராக செயற்படுவர் கருத்து தெரிவித்திருந்தார். அதைவிட முக்கியமாக ஒரு மாகாண கட்சி என்பது மத்திய கட்சிக்கு ஒரே கொள்கையை உடையவர்கள் ஆதரவு வழங்குவது வழக்கம். டக் போட்டோ அல்லது அவர்களுடைய எந்த உறுப்பினர்களோ பியர் பொலிவியருக்கு ஆதரவு வழங்கவில்லை. அதைவிட பேட்ரிக் பிரவுன் என்பவர் பியர் பொலிவியருடன் எதிராக அந்த தேர்தலில் போட்டியிட்டு தமிழர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டு அந்த தேர்தலில் இருந்து விலத்தப்பட்டவராக இருந்திருந்தாலும் தற்பொழுது பியர் பொலிவியர் அவர்களுடன் நல்ல நிலையில் இருக்கிற ஒரு நிலைமை தெரிந்திருந்த கூட அவர் அந்த அவர் கூட அதற்கு ஆதரவு கொடுப்பவராக இல்லை. நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தில் ராம் உண்மை இருக்கின்றது என்னவென்றால், இரண்டு நிகழ்ச்சிகளிலும் அவர் அதாவது வந்து பிரெஞ்சு நிகழ்ச்சியில் கேட்கப்பட்ட கேள்வி, காசாவில் மக்கள் மீது கண்மூடித்தனமான குண்டு தாக்குதல்களும் சிறுவர்கள் கொல்லப்படுவதும் வைத்தியசாலைகள் துவம்சம் செய்யப்படுவதும் எவ்வாறு அனுமதிக்கப்படலாம், இது இனப்படுகொலை என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற பொழுது அவர் குறிப்பிட்ட கருத்து, இஸ்ரேல் என்பது ஒரு நாடு, அது தனது நாட்டை பாதுகாக்க வேண்டும், அதற்குரிய செயற்பாடுகளை செய்யும் என்பதையும், அதேவேளை இதற்கு முழுக்கு முழு முதல் காரணம் முழு பொறுப்பையும் ஹமாஸ் மீது செலுத்த வேண்டும் என்பதையும், அதே போல நேற்றைய உரையாடலில் திட்ட தெளிவாக சொல்லியிருந்தார், கனடாவுக்கு குடிவருபவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை, தங்களுடைய நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அங்கே விட்டுவிட்டு வந்துவிடணும், கனடாவில் ஒரு யூனிட்டியாக, அதாவது வந்து எல்லோரும் ஒன்று மொத்தமாக இருக்க வேண்டும். அதே கேள்விக்கு, அதாவது பலஸ்தீனம் பற்றிய கேள்விக்கு தந்த முஸ்லீம் மக்கள் மற்றும் யூதர்கள் சம்பந்தமான விடயத்தில். எனவே இவரது இரண்டகத்தன்மையும் நம்பகமற்ற தன்மையும் அவர் ஒரு தவறாக ஒரு தனிக்குழுவால் பயன்படுத்தப்படுகின்றார் என்பதும் திட்ட தெளிவாக தெரிகின்றது. பியர் அவர்கள் இதில் ஒரு பலிக்கடா, உண்மையிலேயே அவர் பலிக்கடாவாக்கப்பட்டிருக்கின்றார் பணத்தின் மூலம். அதன் மூலம் அவர் இவ்வாறான போலி பிரச்சாரத்தில் இவர் நீங்கள் ஆம் என்று சொல்லுங்கள் அது போதும் என்றதால் அவர் அப்படி சொல்லுகின்றார். ஆனால் அவர் கடைசி கடைசி வரையும் அவர் ஒரு இள ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலை சம்பந்தமான விடயத்தை கொண்டு செல்வதற்கு எந்த விதத்திலும் அவர் முனிய மாட்டார் என்றால் அவர் தெரியும் அவருக்கு அவ்வாறான நிகழ்ச்சி நிரல் தங்களது அல்ல என்று. அதாவது வந்து திட்ட தெளிவாக தேசிய மக்களுக்கு தேசிய விவாதத்தின் பொழுது தெரிவிக்கின்ற கருத்து தான் அவருடைய கருத்து. அந்த கருத்தில் தெளிவாக சொல்லுகின்றார், உங்களுடைய நாட்டு பிரச்சனைகளை உங்களுடைய நாட்டிலேயே விட்டுவிடுங்கள், canada என்பது ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய இடம். அதே போன்று காசாவில் நடைபெறுவது, காசாவில் இப்பொழுது அதாவது பல பத்தாயிரம் மக்களை கொன்றொழித்தது மாத்திரமல்ல, நாடுகள் அவை இனப்படுகொலை என்று வழக்கு போட்டிருக்கின்றன. என்டிபி போன்றவை இனப்படுகொலை என்பதை சொல்லுகின்றன. லிபரல் கூட அவ்வாறு சொல்லியிருந்தது முன்னைய கட்டத்தில். இப்பொழுது இவர் தான் அதை அரசியல் மயப்படுத்த விரும்பவில்லை அந்த கட் அந்த சொல்லை. ஆனால் இரு நாடுதான் அந்த பிரதேசத்திற்குரிய தீர்வு, இரண்டு நாடுகளும் அமைதியாக வாழ வேண்டும் என காணி கூட கூறுகின்றார்.
பியர் பச்சைப்படியாகவே சொல்லுகின்றார், அங்கே இஸ்ரேல் தன்னை பாதுகாக்க வேண்டும், ஹமாஸ் தான் முழு பொறுப்பு இருக்க வேண்டும் என்று. அப்பொழுது என்ன ஈழப் பிரச்சனையில் அவரால் மாற்று கருத்து செய்ய முடியும் என்றால் செய்ய முடியாது. அவர் அதாவது அவர் பலிக்கடாவாக்கப்பட்டிருக்கின்றார்.
சரி, இதே போன்று இப்பொழுது இந்தியர்கள் இதே போன்று இந்தியர்கள் எவ்வாறான நிலையை எடுப்பார்கள் இந்த கருத்தின் மூலமாக? என்றால் ஏற்கனவே இந்த காலிஸ்தான் பிரச்சனை என்பது கனடாவில் வேரூன்றி இருக்கின்றது என்று இந்தியா குற்றச்சாட்டை முன்வைக்கின்றது. இப்படியான நிலையில் இந்திய தரப்பு, கனடா வாழ் இந்தியர்கள் இந்த விடயத்தை எவ்வாறு பார்ப்பார்கள் என்றால், ஒரு தேசிய விவாதத்தில் இவ்வாறான விடயங்களை தெரிவிக்கின்ற பொழுது அதை தங்களோடு தொடர்பு படுத்தி பார்ப்பவர்கள் இருப்பார்கள். அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், அது அங்கே கூட வாக்கு வங்கியில் சரிவை ஏற்படுத்தும். இது உண்மையிலேயே கன்சர்வேட்டிவின் உண்மையான முகம். அதாவது வந்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் அவர்கள் எவ்வாறு செயற்பட்டார்களோ அவ்வாறான அங்கே அவர்களுக்கு தெரியும் காலிஸ்தான் என்பது பிரச்சனை இல்லை. அவர்களுக்கும் தெரிந்த விடயம் என்னென்றால் அறிக்கை தேவை அல்லது அவர்களுடைய பிரசன்னம் தேவை. அதன் மூலம் ஒரு சிறு குழு தங்களை போலிகளாக, அதாவது ஏமாற்றுகின்றார்கள் என்று தெரியும் அவர்களுக்கு, ஏமாற்றி அரசியல் செய்ய முனைகின்றது, அதன் மூலம் ஆதாயம் பெறுகின்றது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் அவர்கள் அதனை தவிர்ப்பதற்கான காரணம் என்னவென்றால் இந்த குழுக்களிடம் இருக்கின்ற பணம். அந்த பணம் என்பது அவர்கள் அந்த உறுதி செய்கின்றது. எனவே அவர்கள் ஒட்டுளையாக எப்பவும் பழக மாட்டார்கள் என்றால் இந்த குழுக்களும் அவர்களை ஏமாற்றும். குறிப்பாக இவ்வாறு கூறுங்கள், தமிழர்களிடையே கூட பியர் பொலிவியராக இருக்கட்டும், கன்சர்வேட்டிவ் கட்சியில் தாங்கள் புலிகளுக்கு, விடுதலை புலிகளுக்கும் உலகத் தமிழர் இயக்கத்திற்கும் எதிரானவர்கள், பயங்கரவாதத்தை முற்றாக எதிர்ப்பவர்கள் என்று கூறி அதே குழுவால் அல்லது அதே நபர்களால் வழிநடத்தப்படுகின்ற ஒரு குழு சென்று அதன், அதாவது இந்திய தலைவர்களின் பெயரை கொண்ட ஒரு நபர் கூட அங்கே அந்த அதாவது மறைமுக சந்திப்புகளுக்கு செல்லுகின்ற பொழுது கிறிஸ்தவ பெயர்களில் சென்று சந்திக்கின்றார்கள். அவருடைய பெயர் ஜூட் மரியதாஸாக இருக்கும் அல்லது டேவிட் அல்போன்ஸாக இருக்கும். அவர்களுடைய பெயர் படி வந்து அவருடைய தமிழ் பெயர் இருக்காது. அவர்கள் ஏமாற்றுகின்றார்கள். அங்கே ஏமாற்றப்படுபவர்களுக்கு அது தெரியாது. ஆனால் அவர் வெளியில் வந்து சொல்லுவார், நான் இந்த தலைவரை சந்தித்தேன், அவர் இவ்வாறு சொன்னார் என்று. அதெல்லாம் வந்து அதாவது வந்து ஒரு கனேடிய தேசிய நல்லிணக்கத்திற்கோ அல்லது கனேடிய தேசத்திற்கு உண்மையானவர்களாகவோ இல்லை என்பதை காட்டுகின்றது. எனவே அவர்களுக்கு தெரியும், காலிஸ்தான் போன்ற இடங்களிலும் அவர்களுக்கு தெரியும் தங்களுடைய பிரச்சனை என்பது தற்பொழுது சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீர்களானால் அமெரிக்காவில் இந்த இந்துக்கள் நான்கு பேர் முக்கியமாக இருக்கின்றபடியால் அமெரிக்காவில் இந்த காலிஸ்தான் என்கின்ற பிரச்சனை அமர்த்தி வாசிக்கப்படும். அதே போன்றதொரு நிலைமை இங்கே கனடாவில் கூட ஏற்படலாம்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் நாங்கள் மற்றொரு சந்திப்பில் பேசுவோம். நன்றி.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.